Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, a register ஆ பதிவேடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆ பதிவேடு அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு கிராமத்தோட அனைத்து தகவல்களையும் கொண்ட ஒரு பதிவேடு தான் வந்து ஆ பதிவேடுன்னு சொல்கிறோம். அதனால தான் வந்து அதை வந்து முதல் பதிவேடு அப்படிங்கிறக்காக தான் ஏ அப்படிங்கிறது இல்லை ஆ அந்த அதாவது ஃபஸ்ட் லெட்டரை வச்சு நம்ம குறிக்கிறோம். அதுதான் வந்து a register அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நில வரி திட்டத்துறை அப்படிங்கிற அவங்களால வந்து மெயின்டைன் பண்ணுறதா வந்து இந்த a register. So இந்த a register எங்கே இருக்கும்னா vao ஆஃபீஸில் இருக்கும். அதில் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா எஸ்எஃப் நம்பரோட டீட்டெயில்ஸும் இருக்கும். அதாவது எத்தனை எஸ்எஃப் நம்பர் இருக்குது, அதை எத்தனை இதாக பிரிச்சிருக்கிறோம், கிராமங்களை வந்து எத்தனையாக பிரிச்சிருக்கிறோம், அதில் இருக்கிற எஸ்எஃப் நம்பர், அதுக்கப்புறம் வந்து இருக்கிற G lines. So G line அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெயின் லைனு. ஸோ அந்த லைனை பேஸ் பண்ணி தான் எல்லாத்தையுமே வந்து ஒரு ட்ரையாங்கிளாக தான் பிரிச்சிருப்போம். எல்லா லேண்டையும் ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளாக பிரிச்சிருப்போம். அந்த ஜி லைனை வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது சப்டிவிஷன் இருக்குன்னா சப்டிவிஷன் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா புறம்போக்கு நிலங்கள் இருக்குன்னா புறம்போக்கு நிலங்களோட எந்தெந்த இடத்துலலாம் வந்து புறம்போக்கு நிலங்கள் இருக்குது, எவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் வழிப்பாதை, ஸோ அதாவது வண்டி தடப்பாதைகள் வந்து எந்தெந்த இடத்துல ரோடு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர்வழி பாதைகள் எங்கெங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நத்தம் புறம்போக்குலாம் வந்து எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவல்களும் வந்து அந்த ஏ ரெஜிஸ்டரில் இருக்கும். ஸோ இதை வந்து எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே பண்ணி வச்சுட்டாங்க. ஒருவேளை வந்து நம்ம நிறைய சேஞ்சஸ் வருது, சப்டிவிஷன்ஸ்லாம் வந்து நிறையா வருது. அதாவது அந்த ஏ ரெஜிஸ்டரில் இருக்கிற டீட்டெயில்ஸு 60% வந்து மாறுபடுது. அதாவது இப்போ நம்ம நிறைய சப்டிவிஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 60% மாறுபாடு எப்போ வருதோ அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, ரீசர்வே வந்து பண்ணுவாங்க. ஸோ ரீசர்வே பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நிறைய சப்டிவிஷனோட வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஸோ அப்போது அந்த கிராமங்களோட எல்லா டீட்டெயில்ஸையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து நம்ம இந்த a register அப்படின்னு சொல்கிறோம். இந்த a register நம்ம வேணும் அப்படின்னா நம்ம விஏ ஆஃபீஸில் ஒரு அப்ளிகேஷன் போட்டு வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எந்த அமௌண்ட்டும் வந்து கேட்கறதில்ல. ஸோ அந்த அமௌண்ட்டெல்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் வந்து நார்மலாக வந்து ஒரு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து a register ஒரு காப்பி தருவாங்க. அதை வந்து நம்ம வாங்கி ஜெராக்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இல்லை எந்த நமக்கு எக்ஸாக்டாக எந்த இதுக்கு மட்டும் வேணும் அப்படின்னா அதை மட்டும் வந்து நம்ம நினைக்கலாம் அப்படின்னா காப்பி வந்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லாவோட லேண்டையும் வந்து நமக்கு வந்து லேடராக போட்டு தெளிவாக வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் எஃப்எம்பி வந்து ஏதாவது கேட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து தான் வந்து அவங்க எடுத்து தர முடியும். ஸோ அதனால் வந்து எல்லாத்தோட லேண்டையும் வந்து தெளிவாக வந்து போடுறதா வந்து a register அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து நமக்கு மெயினாக யூடிஆரில் தான் வந்து இதை வந்து அதிகமாக பண்ணாங்க. யூடிஆர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சில கிராமங்களில் வேறு டைமும் ஒரு சில கிராமங்களில் வேறு டைமும் நடந்தது. அதாவது 76லேருந்து 87 வரைக்கும் 11 வருஷம் நடந்தது. ஒரு சில கிராமங்களில் வந்து ஒரு 5 வருஷத்துக்குள்ளே வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த பிட்வீன் கேப்பில் 76லேருந்து 87க்குள்ளே ஏதோ ஒரு டைம் வந்து இது வந்து நடந்திருக்கும். ஸோ நடந்து வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா எல்லாத்தோட லேண்டையும் வந்து தெளிவாக வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம ஏ ரெஜிஸ்டர்னு சொல்கிறோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.